ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பின் பிரியமே, இப்பொழுது உன் மனதில் ஓடும் கேள்வி, அம்மா எனக்கென்னும் நல்ல வார்த்தைகளையே எனக்கு கூறுகிறீர்கள், தினம் தினம் நம்பிக்கை தரும் வார்த்தைகளையே என் செவிகளில் சேர்க்கிறீர்கள், ஆனால் என் வாழ்வில் எந்த மாற்றமும் அளிக்கவில்லையே என்றுதானே. என் செல்வமே, எப்பொழுதும் நீ வசி பாடிய வார்த்தைகளையும் விழி சொற்களையும் பொறாமல் கொண்டு விந்தி வேசியங்களையுமே உன் செவிகளில் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது, இப்பொழுது தினந்தோறும் நேர்மறை வார்த்தைகளும் நல்ல நம்பிக்கை தரும் சொற்களையும் உன் செவிகளில் வந்து விழுவது உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம்தானே. நம் வாழ்க்கையில் நல்ல நேரம் கைகூடும் பொழுதுதான் நல்லவை அனைத்தும் நம்மை வந்து தேடும். எப்படினாலும் உன் வாழ்வில் நல்ல நேரம் வந்தபோது நீ என் வார்த்தைகளை கேட்க ஆரம்பித்தாய். எனவே தான் கூறுகிறேன், இனி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயம் நிகழப் போகின்றது. என் தங்கமே, அனுதினமும் என் நாமத்தை நீ விளக்கியடனும் பொறுமையுடனும் அணுகினா வந்தால்தான் எதுவால்தான் உன் பிரச்சனையில் தீர்க்க நானே இங்கு ஓடோடி வந்து விட்டேன். என்னை மிகவும் நன்றாக வாழ்வாய். இனிமேல் எல்லாம் நல்லதே நடக்கும். உன்னை ஆட்டி படைத்தும் மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று தீரும் நேரமும் இதுதான். இப்படியே செல்லும் என்பார்கள் என மனசஞ்சலம் கொள்ளாதே. எதையும் மாற்றுவதற்கு ஒரு நொடி போதும் எனக்கு என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் விரைவில் முடிவிற்கு வர முயலாது. இப்பொழுது இருக்கும் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நீ விரைவில் முழுமையாக விடுதலை அடைய உள்ளாய். சோர்ந்து போன உன் வாழ்வில் என் அற்புதங்கள் நிகழத்தான் போகிறது. ஆம் செல்லமே, உன் வாழ்வில் திடீர் ஒரு திருப்பம் ஏற்படும். என் அற்புதங்கள் நிகழ துவங்கிவிட்டன. இது என்று கேட்கும் பொழுதே உன் வாழ்விற்கான நல்ல வழிகள் பிறக்க ஆரம்பித்துவிடும். உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாம் கைகளில் போட்டு எல்லாம் வரும். கலங்காதே. என்னை நம்பியவர்கள் யாரும் கெட்டதில்லை. உனது நிலைமை கூடிய விரைவில் நினைத்ததை போல மாறப்போகிறது. உன் மனதிலும் உன் இல்லத்திலும் இருள் நீங்கி வெளிச்சம் வரும். எதிர்பார்த்த மண் நிறைந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் உன்னை நிச்சயம் வந்து சேரும் என்பது நம்பிக்கை வைத்து எவரையும் நான் கைவிட்டதில்லை. இனிமேல் நடக்கவில்லையே என்று சோர்ந்து போகாதே. கடைசி நொடியிலும் அற்புதம் செய்யும் வல்லமை எனக்குண்டு. எப்பொழுதும் கூறுகிறேன், உன் வாழ்வில் திடீர் அற்புதங்கள் நடக்கும். அதை கொண்டு உன் வாழ்க்கையில் இருவில் திருப்பங்களும் வரும். உன் மனம் நிறைந்த வாழ்க்கைகள் எல்லாம் இனி ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதை அப்பொழுது நீ உணர்ந்து பாய். நம்பிக்கையோடு இரு, நான் நடத்தி காட்டுகிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.